நம்முடைய கொளத்தூர் உள்ள ஆறு அவர்களுக்கு, ஸ்ரீகாந்த் என்ற ஆறு அவர்களுக்கு ஸ்ரீநாத் என்ற ஆறு என்பவர்களுக்கு திலீப் அவர்கள் பொன்னாடை போத்தி மரியாதை செலுத்துகிறார். அவர் இந்த விநாயகருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டவர். ஊர் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொளத்தூர் சார்பிலே பெரியவர்கள் என்ற முறையிலே தனசேகர் அவர்களுக்கு திலீப் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். அவர் விநாயகர் அமைப்பதற்காக பெரும் உதவியாக இருக்கிறவர், இருக்க போவர், இருந்தவர். அவருக்கு ஊர் சார்பிலேயும் நண்பர்கள் சார்பிலேயும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். மதிவர்மன், தேவனுக்கு தேவ தேவ தேவா மதிவர்மன் வாங்க, வணக்கம் வணக்கம். மதிவர்மன் அவர்களுக்கு இந்த விநாயகர் அமைப்பதற்காக நமக்கு பெருவுதவியாக இருந்தவர்கள். அவர்களுக்கு திலீப் அவர்கள் சார்பிலையும் நண்பர்கள் சார்பிலையும்.